அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஐயா ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா
அதாவது இப்போ நீ ஒரு மனித வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்பது ஒரு பதினெட்டு கேள்வி இருக்கு. அதுல வந்து முதல் கேள்வி என்னவென்றால், பெற்றோரை மதித்து அவர்களை காப்பாற்ற வேண்டும். அது எப்படி நீங்க அதை விளக்கமா கொஞ்சம் சொன்னீங்கன்னா இந்த உலகத்தில் உள்ள பொதுமக்களுக்கு கொஞ்சம் நல்லதா இருக்கும்.
அருமையான கேள்வி கேட்டீங்க, ரொம்ப நன்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. DHARMAM தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அதே நேரத்தில் உலக பொதுமக்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு ஐயா அவர்கள் பெற்றோரை மதித்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இதை பொதுமக்கள் அனைவருக்கும் மிக தெளிவாக வள்ளல் பெருமானுடைய அருளாலே என் கருத்தை விளக்குகின்றேன். இந்த உலகத்தில் சான்றோர் எல்லாம் சொல்லுவார்கள், தாயும் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று ஒரு பொருள் இருக்கிறது. அப்ப ஏன் தாய் என்றால், இந்த உலக உயிர்கள் அனைத்துக்குமே, அது மனித உயிர்களாக இருந்தாலும் சரி, எந்த உயிர்களாக இருந்தாலும் தாய் தான் சிறந்தது. ஆகையால் தாயை மதித்து அவர்களுக்கு நம்ம குழந்தையா இருக்கும்போது எப்படி நம்மளை காப்பாத்தினாங்களோ அந்த தாய், அதுபோல அந்த தாய்க்கு நாம நல்ல மரியாதை கொடுத்து அவர்களுக்கு தேவையான உணவு வகை, உடை, இது போலெல்லாம் நாம் அவங்களுக்கு மனம் கோணாம நடந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும். இதுதான் தாய்க்கு நாம் செய்யக்கூடிய ஒரு நன்றி கடன். இதற்கு தான் வள்ளுவரும் அற்புதமான ஒரு குறள் சொல்வார். ஈன்ற பொழுது பெரிதோக்கும் தன்மகனை சான்றோர் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறள் சொல்லுகிறார். அது எப்படி என்றால், ஒரு அவையில் அந்த குழந்தையை பார்த்து, இது யார் பெற்ற குழந்தையோ, இது இவ்வளவு அற்புதமாக பேசுகிறது, நல்ல தெளிவாக படிக்கிறது, நல்ல எண்ணத்தோடு இருக்கிறது என்று சான்றோர் பெருமக்கள் எல்லாம் போற்றுவாங்களாம். அந்த சான்றோர் பெருமக்கள் போற்ற இடத்தில் இந்த பெற்ற தாயை இந்த மகிழ்வை கேட்டு மகிழ்வாளாம். அதுதான் பெரிய மகிழ்ச்சியாம். அதே போலதான் ஆண் குழந்தையாக இருந்தால் அதற்கும் அற்புதமாக ஒரு திருக்குறள் சொல்கிறார். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் சொல் எனும் கொல் என்றார் திருவள்ளுவர் பெருமான். அப்போ ஒரு மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி என்ன என்றால், ஒரு ஊர் இருக்கிறது என்றால் அந்த ஊரில் ஒரு பெரியவர் விழுந்து விட்டால் அவரை தூக்கிவிட்டு அவருக்கு உண்டான தண்ணியெல்லாம் கொடுத்து விட்டு அவர் வீடு எங்கே இருக்கிறதோ அந்த இடத்தில் எடுத்துட்டு போய் அவரை சேர்த்துட்டா, அப்போ அந்த ஊரில் இருக்கிற மக்கள்லாம் சொல்லுவாங்களாம், இந்த ஊர் இந்த மாதிரி இவனோட பையன் இவர் தான் இந்த உதவி செய்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெற்றோர் அந்த தகப்பனை பார்த்து, அப்பா உன் பையன் நேற்று இந்த மாதிரிலாம் அந்த பெரியவரை இட்டுன்னு போய் காப்பாற்றி இதெல்லாம் பண்ணாரு, நல்ல பிள்ளைய பெத்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள் எல்லாம் அவரை வாழ்த்தும் போது அதுதான் அந்த தந்தைக்கு இந்த மகன் செய்யக்கூடிய ஒரு பெரிய நன்றி கடன். ஆனால் அதை தான் வள்ளுவர் அற்புதமா சொல்றார், மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் சொல் எனக்குள் அப்படின்ற. இந்த உலக மக்கள் எல்லாம் வாழ்த்துகின்ற போது அந்த தந்தை பெருமகிழ்ச்சி அடைவார் என்று வள்ளுவ பெருந்தகை அற்புதமாக சொல்லியிருக்கிறார். ஆகையால இன்றைக்கு ஐயா வந்து ஒரு தாய் தந்தைக்கு எப்படி ஒரு பிள்ளையாக இருந்து நாம் எல்லாம் அந்த நன்றி கடனை செய்ய வேண்டும் என்பதுக்காக அற்புதமான கேள்வியை கேட்டிருக்கிறார். இதை உலக பொதுமக்கள் அனைவரும் நாம் பெற்றோரை மதித்து அவர்களை காப்பாற்ற வேண்டும். அதுதான் பெரிய நன்றி கடன். அதை போல ஒரு பெரிய விஷயம் இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை. தாயும் தந்தையும் கிட்டதான் நம்ம நல்ல பேர் வாங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம உடன் பிறந்த சகோதரர், அதுக்கப்புறம் ஊர் மக்கள் எல்லாம் அவங்கள நம்ம மனம் குளிர வச்சா நாம எந்த கோயிலுக்கு கூட போக தேவையில்லை. அதை தான் திருமூலர் சொல்றார், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம் ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாயு கோபுரவாசல் தெள்ளத்திருந்தோருக்கு சிவனே சிவலிங்கம் கள்ளப்புலந்தைந்தும் தான் காணா மணி விளக்கு என்று சொல்றார். அதுபோல நம்ம தாய் தந்தையை நம்ம மகிழ்ச்சியா வச்சிருந்தோம்னா பிள்ளைக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். நீங்க எந்த கோயில் குளத்துக்கு கூட போக தேவையில்ல, நம்ம தாய் தந்தையை மகிழ்ச்சியா வச்சிருந்தா நம்ம வாழ்க்கை நல்லா சிறப்பா இருக்கும். இதை வந்து ஐயா அருமையா கேட்டிருக்கிறாரு. ரொம்ப நன்றிங்க ஐயா. அற்புதமாக அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நன்றி, வணக்கம்.
ஐயா, நீங்கள் சொன்ன விளக்கம் எனக்கு ரொம்ப புரிஞ்சிருக்கு. அதே மாதிரி பொதுமக்களுக்கு போய் சேர நான் எதிர்பார்க்குறேன். ரொம்ப நன்றி ஐயா.
அதே மாதிரி மீண்டும் அடுத்த எபிசோடில் நல்ல ஒரு கேள்வி மூலியமா ஐயாவை நான் சந்திக்கிறேன். நன்றி.